Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ருசியான சமையல் தான் பார்க்க போகிறோம். தமிழ் கிடையாது, ஃப்ரான்ஸே. ஆனால் இந்த கூ வந்து நமக்கு தமிழ் சாப்பாடு சாப்பிட்றவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். நான் வந்து என்னுடைய ஸ்டைலில் செய்வேன். இந்த சாப்பாடோட பேர் வந்து blanquette de veau. ஃப்ரான்ஸில் வந்து இது ரொம்ப ஃபேமஸான சாப்பாடு. குளிர்காலத்தில் இதை அடிக்கடி ஃப்ரான்ஸைக்காரங்க செஞ்சு சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் கூ வந்து நான் என்னோடய ஸ்டைலில் மாற்றி செய்வேன். இந்த சாப்பாட்டுக்கு வந்து மெயினாக செய்ய வேண்டியது, வாங்க வேண்டியது பீஃபு. பீஃபில் வந்து கண்ணுக்குட்டி கறி. அதுக்கு பேரே blanquette de veau. அந்த ஓ கறின்றது வந்து கண்ணுக்குட்டி கறியை தான் அந்த பேர் சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு நான் கறி வாங்கிட்டேன், கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். கறியுடைய துண்டு வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக போடணும். இது வந்து நம்ம செஞ்சு அதை ரொட்டி தொட்டு தான் சாப்பிட போகிறோம். இப்போ அதுக்கேற்ற மாதிரி கறி பீஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் கறி, ரெண்டாவது கேரட்டு. கேரட்டு கொஞ்சம் நிறைய தேவைப்படும். வெங்காயம். இந்த வெங்காயத்தை பாருங்கள், பொடி பொடியாக வெட்டி போடக்கூடாது, இந்த மாதிரி வெட்டி. இது வந்து என்னென்னா அந்த கிராம்பு, நம்ம பிரியாணிலாம் போடுவோம்ல அந்த மாதிரி கிராம்பு இதில் அப்படி குத்தி வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படியா இருந்தாலும் கறியை நான் குக்கரில் தான் போட போகிறேன். அப்போது அதில் வெந்து வரும்போது அந்த இதழ் அப்படியே தனித்தனியாக வந்துடும். ரொம்ப போடக்கூடாது. நான் ஒரு ஒரு கிலோ கறிக்கு தான் எடுத்திருக்கேன். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வர்ற மாதிரி போட்டிருக்கேன். ரொம்ப கிராம்பு போட்டால் வாசனை மாறிடும். அதுக்கு அடுத்தது இந்த போவரம். இது வந்து இது கூட கேரட்டு, போவரம், ஷம்பிங்கம். ஓகே, இது வந்து ஒரு தேவையான அளவு. நான் ரெண்டு போவரம் எடுத்திருக்கேன். இந்த இது ஒரு முக்கால் கிலோ வர்ற மாதிரி கேரட் எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது தண்ணி. இந்த தண்ணி என்ன மஞ்சள் கலராக இருக்குன்னு பார்க்காதீங்க. இது வந்து நான் பன்னீர் நானே வீட்டில் ரெடி பண்ணுவேன். அது எடுத்தது போக அதோட தண்ணி இது. அதுதான் அப்படி உங்களுக்கு மஞ்சள் கலராக இருக்குது. இந்த தண்ணியில் வந்து நிறைய சத்து இருக்குது, இதை ஊற்றிடக்கூடாது. இதில் தான் நான் இந்த கறியை போட போகிறேன். இதுலேயே போட்டு நம்ம வேக வைக்கும் போது சாப்பாட்டோட அந்த சோஸோடைய ருசி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பிடி முதல் தடவை சாப்பிட்றவங்களுக்கு கூட இந்த சாப்பாடு பிடிச்சிரும். கறி பீஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுங்க. போட்டோமா. அடுத்து வந்து இந்த வெங்காயம் இதை அப்படியே நேரடியாக அதில் போட்டுருங்க. இந்த கறி வந்து நம்ம ரொம்ப வேக வைக்கக்கூடாது. நார்மலாகவே கண்ணுக்குட்டி கறி வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சாலே போதும். பீஃப் வறுக்கிற அளவுக்கு இது அதிகமாக விசில் வைக்க வேண்டாம். அதனால தான் சொல்கிறேன்.
இருக்கா? இவ்வளோதான். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு, ரொம்ப சேர்க்க வேணாம், தேவையான அளவு. நான் ஏற்கனவே பன்னீர் தயாரிக்கும் போது அந்த தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், அதனால் நான் கொஞ்சம் அளவு போட்டுக்கிறேன். கடைசியாக தேவையான அளவு போட்டு சேர்த்தாச்சு. இப்போ நேரடியாக இதை நம்ம குக்கரில் வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ கறி வேக வச்சு எடுத்துட்டேன். அது எப்படி இருக்குன்னு இப்போ பாருங்கள். நான் ஏற்கனவே திறந்துட்டேன் லேசாக, இருங்க உங்களுக்காக திறந்து காட்டுறேன். ஓகே, எப்படி வெங்காயம் வெந்து தலை தலைன்னு இருக்கு பாருங்கள். இது வந்து கறி வந்து நம்ம ஒரு அரை வேக்காட்டில் தான் வேக வைக்கணும். அதுக்கு அடுத்து வேறு கொஞ்சம் அதை நம்ம அடுப்பில் வச்சு செய்வோம். அப்போ அந்த சமயம் கொஞ்சம் வெந்துடும். ரொம்ப வேக வச்சிட்டோம்னா கறி வந்து கொல கொலன்னு ஆகிடும். நம்ம இந்த பிளக்கத்து ஓன்றது நம்ம எடுத்து அது சர்வ் பண்ணும்போது அந்த கறி வந்து அப்படியே முழுசாக உழுவணும். நான் அது எப்படின்னு உங்களுக்கு கிண்டி காட்டுறேன். இந்த வெங்காயம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அது சூடாக இருக்கா, அந்த புகையில் அப்படியே இதாக இருக்குது. பாரு கறி வெந்தது பாதி, வெந்தாத வேகாதது பாதியாக இருக்குது. இப்போ இதை திருப்பி அப்படியே மூடி வச்சுருவோம். அடுத்து என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த கறியை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். வெங்காயமும் கறியும் அப்படியே உடையாமல் எடுத்து வச்சுட்டேன். இப்போது இந்த தண்ணியில் இந்த கர கேரட் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அப்படியே முழுசு முழுசாக போட்டுருங்க. இந்த கேரட் எல்லாத்தையும் இதில் போட்டுருங்க. இதில் கேரட் போட்டுட்டேன். இப்போ இந்த போகிறோம் இதையும் போட்டுட்டேன். இதை திருப்பி குக்கரில் இதே தண்ணியை குக்கரில் வச்சு ஒரு ஒரு விசில் எடுத்து அப்படியே நிறுத்தி வச்சிடணும். அப்போ அந்த சூட்லேயே இது கொஞ்சம் புழுங்கிடும். அதுக்கப்புறம் இதை நம்ம சின்ன சின்னதாக பொடியாக வெட்டி போட்டுக்க போகிறோம். இந்த தண்ணி எவ்வளோ சத்தானதாக மாறிக்கிட்டே வருது பாருங்கள். முதல்ல இதுலேருந்து பன்னீர் எடுத்து அந்த தண்ணி தான் இப்போ இதை கறிக்கு வேக வச்சா அந்த கறியுடைய சத்து எல்லாம் அந்த தண்ணியில் இருக்குது. இப்போ எடுத்து இப்போ அந்த காய்கறி போட்டு வேக வைக்கிறோம். அப்புறமா காய்கறியும் தண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம அந்த பிளக்கத்து அந்த உள்ள சோஸு நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஓகே, இதை ஒரு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போது வந்து ப்ளக்கட் போக்கு வந்து சோஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். முதல்ல நான் கொஞ்சோண்டு பேர் போட்டு நல்லா உருக்கிக்கிட்டேன். இப்போது ஃபரிந்தபிளி மைதா மாவு தேவையான அளவு போட்டுக்க போகிறோம். போட்டு அதை அப்படியே கட்டி முட்டி இல்லாமல் அதை அப்படியே கரைச்சிக்கிட்டே வரணும். இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த பேர்லேயே அதை அப்படியே கலக்கணும். நான் வந்து மூணு ஸ்பூன் போட போகிறேன். என்னோடது வந்து ஒரு கிலோ கறி, அதுக்கேற்ற மாதிரி மூணு ஸ்பூன். கொஞ்சம் திக்காக இருக்குது இல்லையா, இப்போ அது கூட இந்த கறி வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக அது கூட சேர்த்துக்கணும். அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக, அந்த சூப்பு தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணியை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை அப்படியே கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கணும். நான் அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து இதை கரைச்சிக்கிட்டேன். இப்போது இதில் கிராம் ஃப்ரெஷ்ஷு போடணும். அடுப்பு வந்து சிறுத்தியில் வச்சுருங்க, டக்குன்னு சுண்டிடும். கிராம் ஃப்ரெஷ்ஷு நான் மொத்தம் ஆறு குயர் போடுறேன். இதை போட்டு அப்படியே நல்லா கலந்துக்கங்க. அந்த கிராம் ஃப்ரெஷ்ஷு போட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த வெள்ளை கலருக்கு மாறும். இப்போ இது கூட கொஞ்சோண்டு உப்பு, தேவையான அளவு உப்பும், ஒரு சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு மிளகுத்தூள் அதை இதோட போட்டு கலந்துக்கணும். அடுப்பு வந்து நான் சிறுத்தியில் வச்சுட்டேன். இந்த கிராம் ஃப்ரெஷ் வந்து நல்லா கரையணும். அதுக்கேற்ற மாதிரி அப்படியே மசிச்சு விட்டுக்கிட்டே வரணும். இப்போ இது கூட ஒரு சூப்பு கட்டி ஒன்று போட்டுக்கலாம். அங்கே இந்தியாவில் கிடைக்குதான்னு எனக்கு தெரியல, ஃப்ரான்ஸில் பார்க்குறவங்க சூப்பு கட்டி ஒன்று இதோட போட்டு கலந்து செஞ்சுக்கணும். இப்போது நான் ஒரு நாலு முட்டை உடச்சி அதை நல்லா அடித்து வச்சுருக்கேன். இதை அப்புறம் சேர்க்கணும். இதை இது கூடயே கிண்டிக்கிட்டு இருக்கும்போது இதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு சின்ன கட்டி கூட இருக்கக்கூடாது. கிராம் ஃப்ரெஷ்ஷாக நல்லா மசிச்சுக்கணும்.
நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த கட்டி முட்டை இல்லாதப்போ இப்போ நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். முட்டையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோட அப்படி கலந்து வேண்டியது. இது எல்லாமே அது ருசி கொடுக்கறதுக்காக தான். இந்த blanquette de veau வந்து அந்த கறி காய்கறியை விட இந்த சோஸ் தான் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை தொட்டுக்கிட்டே ரொட்டி வச்சுட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். நான் ஷம்பிங்கம் கழுவி சுத்தம் பண்ணி கொஞ்சோண்டு பேர் போட்டு வதக்கி வச்சுருக்கேன். இதை இதோட சேர்த்துறோம். இந்த ஷம்பிங்கை வந்து வெறும் பேர் போட்டு வதக்கியிருக்கேன், அவ்வளோதான். இது கூட நான் வேறு ஒன்றும் சேர்க்கலை. அடுத்து இது கூட கறியை சேர்த்துக்கலாம். இந்த கறி வேக வச்சு வச்சுருக்கோம்ல வெங்காயம், இது இதை அப்படியே இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை வெட்டெல்லாம் வேணாம். அந்த வெங்காயம் எப்படி வெட்டி போட்டோமோ அப்படி தான் இருக்கும். அப்போ தான் சர்வ் பண்ணும்போது அந்த வெங்காயம் ஒன்று ரெண்டுமா அதில் இருக்கும்போது நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு சர்வ் பண்ணும்போது காட்டுறேன். இதை அப்படியே கிண்டிக்க வேண்டியது தான். இப்போ அது கூட இந்த போகிறோம். இதை எப்படி நான் வெட்டியிருக்கேன்னு பாருங்கள். எதுவுமே நுணுக்கி போடக்கூடாது, அப்படி பெருசு பெருசாக. இதை நம்ம சோஸ் ரெடி பண்ணும்போது கொஞ்சம் தண்ணியான பக்குவத்தில் தான் ரெடி பண்ணணும். அடுத்து நம்ம பொருளை சேர்க்கும் போது அது அப்படியே திக்காயிடும். ரொம்ப திக்காக நம்ம பொருளை சேர்த்தோம்னா அப்போ நமக்கு எடுத்து ஊற்றும் போது சோஸாக கிடைக்காது. அடுத்து கேரட் இது மாதிரி கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துற வேண்டியது தான். இப்படி உங்களுக்கு பார்க்கும் போதே சோஸ் வந்துடுச்சு பாருங்க. உங்களுக்கு எடுத்து ஊற்றும் போது எப்படி வருது பாருங்க. இந்த நேரம் நீங்கள் உப்பு பார்த்து வேணால் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கூட குறைச்சி இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். இப்போ இது கூட கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்தணும். இப்போது அது கூட கொத்தமல்லி கீரை.
அவ்வளோதான். கொத்தமல்லி தழை போட்டு நிறுத்திடணும். அதுக்கு மேலே அடுப்பு போடக்கூடாது, நிறுத்திட்டேன். பாருங்க எப்படி இருக்கு, தலை தலை தலை. இது நம்ம ரொட்டி கூட சாப்பிடலாம், இது ரைஸ் கூடயும் சாப்பிட்லாம், ரைஸ் கூடயும் சாப்பிடலாம். ஆனால் ரொட்டி கூட சாப்பிடும்போது காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். முடிஞ்சிருச்சு. இப்போது சாப்பிட போகிறோம். எப்படி அந்த சோஸ் எடுக்கும்போது ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்க கொடுக்கக்கூடாது. இப்போ இதை நான் உங்களுக்கு சர்வ் பண்ணி காட்டுறேன். இந்த வெங்காயம் பாருங்கள் எப்படி அது கூட அப்படியே முழுசாக பார்க்கும் போதே. அவ்வளோதான். இப்போ இது கூட ரொட்டி வச்சுக்கிட்டு சாப்பிட வேண்டியதுதான். இது சாதத்து கூடயும் சாப்பிடலாம், நம்ம இஷ்டம். ரொட்டி கூட சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஓகே, அடுத்து ஒரு நல்ல ருசியான ரிசல்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.